Hi friends, welcome to Geetha Samayal. இன்றைக்கி வந்து காலையில் டிஃபனும் மதிய சாப்பாடு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி Geetha Samayal ஸ்பெஷல் ஃபுட்டில் மூலிகை இட்லி பொடி இருக்குது, சத்து மாவு இருக்குது, கருப்பு உளுந்து கஞ்சி மாவு இருக்குது, வெயிட் லாஸ் பவுடர் இருக்குது, இன்ஸ்டன்ட் புளி சாத பவுடர் இருக்குது, நிலங்கு மாவு இருக்குது, சின்ன வெங்காயம் தாளிப்பு வடகம் இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி வாங்கிக்கோங்க. வெப்சைட்லேயே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, welcome to Geetha Samayal. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு ரொம்ப நாள் ஒரு ரெண்டு மாதம் கழித்து ஸ்கூலுக்கு ஒருத்தர் ஒருத்தராக கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபஸ்ட்டு வந்து சின்ன பிள்ளைக்கு இன்றைக்கி பதினொன்றாந்தேதி ஸ்கூல் ஓப்பன் பண்ணிட்டாங்க. என்ன வேணும்னோன்னே பூரியும் பூரி உருளைக்கிழங்கு மசாலாவும் வேணும்னு சொன்னான். அதனால் இங்கே பாருங்கள், மாவு எடுத்து வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு வேக போட்டு வேகலாம் வேக வைக்கலான்னு சொல்லிட்டு தனித்தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு வந்து உருளைக்கிழங்குக்கு கொஞ்சம் உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சிடலாம். அவர் வந்து மதியம் லஞ்ச் வந்து புளி சாதமும் உருளைக்கிழங்கு ஃப்ரை தான் கேட்டார். நான் பூரி மசாலாவும் பூரியும் சொல்கிறேன்னொன்னே நான் இதே எடுத்துகிட்டு போய்க்கிறேன் அப்படின்ட்டான். ஓகேவா? அதனால் நம்மளுக்கு ஒரே வேலையாக போச்சு. காலைல டிஃபனை மட்டும் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் கூட வந்து சாப்பாடு செஞ்சுக்கலாம். சாப்பாடு வந்து வாழைத்தண்டு இருக்குது. வாழைத்தண்டு வேணால் கூட்டு வச்சுட்டு நம்ம வந்து உருளைக்கிழங்கு வேணால் வறுத்துக்கலாம். கேரட் பொரியல் பண் பண்ணிக்கலான்னு இருக்கேன். எப்படி மூடு மாறுதுன்னு தெரியல. இப்போ ரெண்டு விசில் வரட்டும். இந்த பக்கம் வந்து நம்ம கோதுமை மாவு உப்பு போட்டிருக்கோம். ஒரு ஒன்றரை ஸ்பூன் வந்து ரவை சேர்த்துக்கலாம். அப்போ தான் வந்து நல்லா புசு புசு புசுன்னு வரும். இப்போ இதை கொஞ்சம் நம்ம பிசைஞ்சு வச்சிடலாம். வெங்காயம் எல்லாம் கொஞ்சம் கட் பண்ண வேண்டியது இருக்குது, கட் பண்ணிவிட்டு வந்துடலாம். ஓகேவா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து மாவு சூப்பராக பிணைஞ்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து கட் பண்ண வேண்டியதெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன் உருளைக்கிழங்கு மசாலாக்கு. இப்போ என்னென்ன பார்த்தீங்கன்னா ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு தக்காளி மீடியம் சைஸு, ஒரு நாலு பச்சை மிளகாய், ஒரு துண்டி இஞ்சி நீட்டு வாகலாக சேர்த்துருக்கேன் கட் பண்ணி. அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை ஒரு கொத்து. ஓகேவா? இப்போ இந்த சைடு உருளைக்கிழங்கு வெந்துட்டுருக்கோம். வடிகட்டிட்டு ஆற வச்சு நம்ம தோல் எடுக்க வேண்டியதுதான். ஓகேவா? ஒரு பக்கம் தாளித்து விட்டுடலாம், ஒரு பக்கம் வந்து எண்ணெயை ஊற்றி வச்சுட்டா கரெக்டாக இருக்கும். ஏன்னா டைம் இருந்த மாரி இருக்கும், அப்புறம் டைம் ஆகிடும். இப்போ வந்து பூரிக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இந்த பக்கம் வந்து பூரி மசாலா செய்ய போகிறோம், அதுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து பூரி மசாலாவை நம்ம வதக்கி விட்டுடலாம். ஒரு பக்கம் எண்ணெய் வந்து சிம்மில் வச்சிடலாம். பாருங்கள், நான் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கிறேன். கடுகு கடுகு வந்து ஃபஸ்ட்டு பொரியட்டும். இப்போ வந்து கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, கால் ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் கடலப்பருப்பு, அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு. பொரிஞ்ச கேப்பில் இஞ்சி அப்படியே எண்ணெயில் போட்டு வதக்குங்க. நல்ல ஒரு ஃப்ளேவர் சூப்பராக கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை, பச்சை மிளகாய் நல்லா எண்ணெயில் பொடி அப்படியே வெடித்து வரும்போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், மணமும் ரொம்ப நல்லாயிருக்கும். காரம்னு பார்த்தீங்கன்னா வெறும் பச்சை மிளகாய் தான் நம்ம சேர்த்துருக்கோம். இப்போ ஆனியனை சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி வந்து கொஞ்சமாக கடலை மாவு கடையில் செய்கிற மாரி கொஞ்சமாக கலந்து செய்ய போகிறேன். நான் இது வரைக்கும் செஞ்சதில்லை, அதனால் இன்றைக்கி அதுமாதிரி செஞ்சு பார்க்கலான்னு சொல்லிட்டு நினச்சிருக்கேன். இப்போ வெங்காயம் வதங்கட்டும் கொஞ்சமாக, ஏன்னா கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம உருளைக்கிழங்குல வந்து உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கோம், அதனால் கொஞ்சம் இருந்தால் போதும் உப்பு. இது கூடயே ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள்தூள் போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து பாதி தான் வதங்கணும்.
நீங்கள் இஞ்சியை சின்னதாக கட் பண்ணி சேர்க்கலனாலும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்குது பாருங்கள், அது கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், நம்ம விருப்பம்தான். இஞ்சி வந்து எண்ணெயில் பொரித்து நம்ம செய்யும் போது ஃப்ளேவர் நல்லா வரும். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். டக்குன்னு செஞ்சிடலாம், ஈஸி தான். இப்போ வந்து ரெண்டு ஸ்பூனு கடலை மாவு எடுத்து வச்சுருக்கேன். இதில் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க, பபுள்ஸ் இல்லாமல். அப்போ தான் வந்து நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த நேரத்துக்கு நம்ம கலந்தோன்னா பபுள்ஸ் வர மாதிரி இருக்கும். ஓகேவா? இப்போ பாருங்கள், தக்காளியும் வெங்காயமும் இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து இதில் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து கரைச்சி வச்ச கடலை மாவு பபுள்ஸ் இல்லாமல் சேர்த்துக்கோங்க. இப்போ இது வந்து நான் கடலை மாவு வந்து அதோட பச்சை மணம் வந்து போகணும், அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். ஓகேவா? இது கடையில் எதுக்கு சேர்ப்பாங்கன்னா திக்கு வரும். உருளைக்கிழங்க வந்து கம்மியாக சேர்த்துட்டு இந்த கடலை மாவு சேர்க்கும் போது நிறைய உருளைக்கிழங்கு மசாலா வரும்னு சொல்லுவாங்க. நம்ம நாலு உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சுருந்தோம். என் சின்ன பையன் தோலை உரித்து மசிச்சு கொடுத்துட்டாரு தோரை. ஏன்னா அவருக்கு வந்து உருளைக்கிழங்கு மசாலாவில் வந்து நம்ம வந்து ரொம்ப மசிக்கக்கூடாது, அவனுங்களுக்கு முழுசு முழுசாக வருதான். அதனால் நல்லா மசித்து அவரே கொடுத்துட்டாரு. இப்போ மூடி வச்சிடலாம். ஒரு கொதி வரட்டும், அப்போ தான் அந்த பச்சை மணம் போகும். அதுக்குள்ளே நான் வந்து பூரியை தரட்டிடுறேன். பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சு வருதா? இப்போ உருளைக்கிழங்க சேர்த்துக்கலாம். உப்பு நான் கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன், தேவைப்பட்டால் நீங்கள் போட்டுக்கோங்க, டேஸ்ட் பண்ணிவிட்டு போட்டுக்கலாம். ஏன்னா வந்து உருளைக்கிழங்குக்கு பொட்டாசியம் நிறைய இருக்கிறனால கொஞ்சம் உப்பு போட்டாவே உருளைக்கிழங்கு மசாலாவுக்கு நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும். நான் அதனால் கொஞ்சம் கம்மியாக தான் போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டெல்லாம் உருளைக்கிழங்கு சாப்பிடக்கூடாதுன்னுவாங்க, இப்போ உருளைக்கிழங்கு சாப்பிட்டா நல்லதுன்றாங்க. இப்போ நல்லா மே மேட்ச் பண்ணி விட்டுருங்க. ஒரு கொதி வந்தால் நம்மளுக்கு உருளைக்கிழங்கு மசாலா ரெடி.
இந்த பக்கம் வேறு எண்ணெய் காயுதா தெரியாமல் கொஞ்சோண்டு பட்டுச்சுன்னா சல சல சலந்து. இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம். கொதிக்கட்டும். நான் அவனுக்கு வரைக்கும் ஒரு ஒரு பத்து பூரி தட்டி வச்சுருக்கேன், ஸ்கூலுக்கும் சாப்பிட்றதுக்கும். எண்ணெய் வந்து நல்லா காயட்டும். காஞ்ச பிறகு பூரியை சேருங்க. அப்போ தான் நல்லா புசு புசு புசுன்னு வரும். எண்ணெய் ரொம்ப குடிக்காது. நீங்கள் எண்ணெய் காயாமல் போட்டிங்கன்னா அப்படியே எண்ணெயில் வந்து ஊறி வர மாதிரி இருக்கும். லைட்டாக அந்த பூரி வந்து செவந்து வந்தால் தான் எண்ணெய் குடிக்காதுன்னு சொல்லுவாங்க. இப்படி பாருங்கள், புசு புசுன்னு வந்துடுது. ஃபஸ்ட்டு வந்து காக்காவுக்கு ஒன்று சுட்டு கொஞ்சமாக பூரி மசாலா வச்சு கொடுத்துட்டேன். ஏன்னா மறந்துடுவோம், லேட்டாக லேட்டாக வச்சு பழக்கம்ல. அதனால் ஃபஸ்ட்டு பூரி காக்காவுக்கு போயிடுச்சு. காலையிலே பிஸ்கெட் வச்சுட்டாரு சின்னவர் எந்திரிச்சு. அதனால் அவனுக்கு சுட்டு ஃபஸ்ட்டு கொடுத்துட்டாலும் சாப்பிட்டுட்ருப்பான். நம்மளுக்கு அதுக்குள்ளேயே ரெடி ஆகிடும். ஒரு கொதி வந்தால் போதும். கொத்தமல்லி மட்டும்தான் போடணும். காக்காவுக்கு பிச்சு வச்சியா ஸ்ரீபதி? ஒன்றுதா பிக்க பிச்சு வைக்காமையே சுட்டதை அப்படியே ஒன்று வச்சேன். எங்கள் மாமியார்கிட்ட பிச்சு வைடா, கையில் பாருங்கள் மாவாக இருக்குது. பூரி தரட்டினால தோரை அப்படியே வச்சுட்டு வந்துட்டார். அது காக்கா எப்படி பிச்சு சாப்பிடும். கொஞ்சம் ரவை போட்டு நீங்கள் மாவு பிணையும் போது நல்லா ஸ்டிஃபாக இருக்கும். ரொம்ப நேரத்துக்கு வந்து பூரி வந்து புஸ்ஸுன்னு இருக்கும், நமுத்து போடா மா நமுத்து போகாமல் இருக்கும். அது இல்லாமல் வந்து பூரிக்கு வந்து நல்லா எண்ணெய் காயணும். போட்டோன்னே புசு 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 புசுன்னு வரணும். அப்படி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதேமாரி கொஞ்சம் செவந்து எடுங்க. அப்போ தான் பூரி வந்து நல்லா வெந்து எண்ணெய் குடிக்காமல் இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா மலர்ந்து வருது. இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லி போட்டுக்கலாம். இதுக்கு நிறைய கொத்தமல்லி போட்டால் சூப்பராக இருக்கும். சேர்த்துக்கோங்க. அப்புறம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ அவனுக்கு கொடுத்துடலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா பூரி வச்சாச்சு. கெட்டியாயிடும் ஆற ஆற. ஓகேவா? இப்போ அவர் கையில் கொடுத்துடலாம். இப்போ காக்காவுக்கும் சின்னவனுக்கும் கொடுத்தாச்சு. இப்போ ஸ்கூலுக்கு ஒரு நாலு பூரி வேணுமா. அவர் சொன்ன மாதிரியே செஞ்சனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கான் பூரி மசாலா. என்னன்னு கேட்டிங்கன்னா நல்லா உருளைக்கிழங்க மேட்ச் பண்ணிட்டார்ல, அதை சொல்கிறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா அவனுக்கு டிஃபனை கட்டிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து வாழைத்தண்டு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கேரட் எடுத்து வச்சுருக்கேன். வாழைத்தண்டு பாதி கட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து டைம் ஆகிற மாரி இருந்தது. அப்படியே பாதியிலே ஸ்டாப் பண்ணிவிட்டு பூரியை திரட்ட ஆரம்பிச்சிட்டேன். முருங்கீரை இருக்குது. முருங்கீரை செய்யலாமா உருளைக்கிழங்கு செய்யலாமா? ஏன்னா இப்பயே காலையிலே வந்து பூரி மசாலாவுக்கு உருளைக்கிழங்கு தான் சேர்த்துருக்கோம். அதனால் கொஞ்சமாக முருங்கீரை தான் பொரியல் பண்ணணும். அப்படி இல்லைன்னா மாம்பழம் இருக்குது. எப்படி மைண்டு போதோ அப்படி செஞ்சுக்க வேண்டியதான். ஆனால் கேரட் வந்து பொரியல் கன்ஃபார்ம். ஓகேவா? இப்போ குழந்தைக்கு கட்டிட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சாப்பாடு கட்டியாச்சு. பூரி பூரி மசாலா, ஸ்நாக்ஸுக்கு வந்து பலாப்பழம். ஓகேவா? இப்போ வந்து ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிடலாம். பார்த்தீங்கன்னா வாழைத்தண்டு அரைஞ்சிட்டேன். ஒரு தண்டு தான். அதுக்கு வந்து ஒரு அரை கப்பு மட்டும் துவரம்பருப்பு ஊற வச்சுருந்தேன். அதை சேர்த்துடலாம். ஊறினோன்னா நிறைய இருக்குது. ஒரு நூறு கிராம் துவரம்பருப்பு தான் நான் இவ்வளோ தான் போட்டேன். அது பார்த்திங்கன்னா நிறைய இருக்குது. சரி எடுத்து வைக்க வேணாம் அப்படின்ட்டு வேக வச்சுட்டு கூட கொஞ்சமாக வடித்து எடுத்துட்டா ரசம் கூட வச்சுக்கலாம், நல்லாயிருக்கும் வாழைத்தண்டும் பருப்பும் போட்டு வைக்கிறது. அதுக்கப்புறம் தக்காளி ஒன்று, ஒரு ஒரு வெங்காயம் பெரிய வெங்காயம், அஞ்சு பல் வந்து பூண்டு, ரெண்டு பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள், சின்ன தண்டாக தான் ஒன்றே ஒன்று வாங்கிட்டு வந்தேன். அதுவே வந்து நம்ம தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றும் போது உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் ரசம் வச்சுட்டா இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு ஒன்றே கால் கிளாஸ் ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நான் இந்த பக்கம் வந்து அரிசி சாப்பாட்டுக்கு ஊற வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து தண்ணியும் சாப்பாட்டுக்கு வச்சாச்சு. இப்போ வந்து குக்கரை மூடி ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். பையன் வந்து ஸ்கூல் கிளம்பியாச்சு. அவர் ஃபஸ்ட்டு நாள் அவருக்கு வந்து இந்த பாஸ்தா, சப்பாத்தி, அதுக்கப்புறம் வந்து ஃப்ரை ரைஸு, இந்த பூரி மசாலா இதெல்லாம் எடுத்துகிட்டு போகணுன்னு ரொம்ப ஆசை. இப்போ வந்து அவர் வந்து ஒருத்தர் தானே போகிறாரு. அதுக்கப்புறம் பணியாரம், ஸ்வீட் பணியாரம் அதெல்லாம் எடுத்துகிட்டு போவான். நான் ஒருத்தருக்குன்னா கட்டி கொடுத்து அனுப்புவேன், அதெல்லாம் பிடிக்கும். அதனால் இன்றைக்கி சப்பாத்தி செய்யலான்னு தான் பார்த்தேன். உடனே ஒரு பூரி மசாலா செய்யுமானார். சரி, அவர் ஃபஸ்ட்டு நாளாச்சே, பிடிச்ச மாதிரியே செஞ்சிடலான்னு சொல்லிட்டு இங்கே பாருங்கள், கேரட்டும் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன் பொரியலுக்கு. அவனுக்கு மட்டும்தான் பூரி வந்து சுட்டா. மூணு பூரி வந்து சாப்பிட்றதுக்கு அதில் ரெண்டு பூரி தான் சாப்பிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து நாலு பூரி கட்டி கொடுத்து அனுப்பிச்சிருக்கேன். காக்காவுக்கு ஒரு பூரி வச்சேன். அதுக்கப்புறம் வந்து சாமியாண்ட ஒரு பூரி வச்சேன். அதுக்கப்புறம் சுடவே இல்லை, இன்னும் பூரி அப்படியே தான் இருக்குது. சரி, எந்திரிச்சோன்னே இங்கே பாருங்கள், மாவு அப்படியே தான் வச்சுருக்கேன். நல்லா சூடாக சுட்டுக்கலாம் அப்படின்ட்டு வச்சுருக்கேன். இப்போ சின்ன சின்ன வேலையெல்லாம் இருக்குது. இப்போ அரிசியை கழுவி போட்டுடலாம். ஒரு பக்கம் வந்து கேரட்டாக பொரியல் பண்ணிடலாம். முருங்கைக்கீரை அலம்பி வச்சுருக்கேன். இப்போ வந்து கேரட் பொரியலுக்கு கடுகு, சீரகம், காஞ்ச மிளகா கிள்ளி போட்டிருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். வாழைத்தண்டுக்கு கொஞ்சம் காரமாக செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். அதனால் வந்து மிளகாத்தூள் தான் நான் சேர்க்க போகிறேன். ஓகேவா? இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி காய் பாதி வேகட்டும். வெந்தவுடனே உப்பும் மிளகாத்தூளும் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு மூடி தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இது எதுனா கூட்டுக்கு பாதி போட்டுக்கலாம். கொஞ்சமாக வந்து கேரட் பொரியலுக்கு, முருங்கைக்கீரைக்கு நான் சேர்க்கலை. ஓகேவா? இந்த தண்ணி சேர்த்துட்டு மூடி வச்சிடலாம். அரிசி கழுவி போட்டுட்டேன். பாருங்க, மலருது. இப்போ தான் மலர ஸ்டார்ட் பண்ணுது. இப்போ வந்து இதை அப்படியே மூடி வச்சுருங்க. சிம்மில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா காய் பாதி வெந்துருச்சு. உப்பு சேர்த்துக்கலாம், கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம், தேங்காய் வந்து கொஞ்சம் துருவி சேர்த்துக்கலாம். மிக்சியில் கூட்டுக்கு அப்படியே அரைக்கும் போது கொஞ்சமாக துருவின மாரி எடுத்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, போட்டுக்கலாம். அதுக்குள்ளே மிளகாத்தூள் வாசனை போட்டோம். ஒரு அரை ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போடுங்க.
எப்பயுமே வந்து காய் வெந்த பிறகு உப்பு சேர்க்கும் போது கரெக்டாக இருக்கும். ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டே சேர்க்கும் போது காய் நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வெந்த பிறகு கொஞ்சமாக தான் இருக்கும். அப்போ தான் நம்மளுக்கு திட்டமாக உப்பு சேர்க்கறதுக்கு வசதியாக இருக்கும். முன்னாடியே சேர்த்துட்டிங்கன்னா நிறைய உப்பு கரைக்கிற மாதிரி இருக்கும். இந்த காய்க்குன்னு இல்லை, எல்லா காய்க்குமே. கூட்டுக்கு ஒரு மூணு விசில் வந்துருச்சு. அதனால் குக்கரை எடுத்து வச்சுட்டு இப்போ கூட்டு தாளிக்க தான் வந்து வாணலி வச்சுருக்கேன். மண் சட்டி. தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் போதும். இது கூட கொஞ்சம் சீரகம், ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் அரைச்சிக்கோங்க கூட்டுக்கு. அந்த பக்கம் எண்ணெயும் நல்லா காஞ்சிருச்சு. நான் சிம்மில் வச்சுருக்கேன். நம்மளுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தால் போதும், கேரட் ரெடி ஆகிடும். சாதமும் வெந்துருச்சு, நல்லா பதமாக வடித்து விட்டுடலாம். கடுகு சேர்த்துக்கோங்க, சீரகம் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பூண்டு அஞ்சு பல், ரெண்டு காஞ்ச மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ பாருங்கள், பருப்பும் கூட்டும் நல்லா வெந்துருச்சு. ஓகேவா? இப்போ சேர்த்துடலாம். ஒரு வாழைத்தண்டு வாங்கினாவே கரெக்டாக இருக்கும், ஜாஸ்தியெல்லாம் வேண்டாம். ஏன்னா நம்ம பருப்பு போடுறோம், கொஞ்சம் வந்து தேங்காயெல்லாம் வந்து அரைச்சி ஊற்றும் போது நல்லாயிருக்கும். தேங்காய் உங்களுக்கு பிடிக்கலன்னா இதோடையே நீங்கள் விட்டுக்கலாம். தேங்காய் வேணான்றவங்க எங்கள் வீட்டுக்கு கொஞ்சம் தேங்காய் போட்டால் தான் பிடிக்கும். பசங்கள்லாம் சாப்பிட்றதுனால கொஞ்சம் தேங்காய் நான் டேஸ்ட்டுக்கு போடுவேன். உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ மலரட்டும், நான் தேங்காவை அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ வந்து இதில் ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். ஏன்னா காரம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் இப்போ வந்து தேங்காய், சீரகம், பச்சை மிளகாய், சின்ன சின்ன பச்சை மிளகாய் தான், பச்சை மிளகாய் இல்லை, அதனால் சேர்த்துருக்கேன். அவ்வளோதான். ஒரு கொதி வந்தால் போதும். இதுக்கப்புறம் தண்ணி ஊற்ற தேவையில்ல. நம்மளோட வாழைத்தண்டு கூட்டு ரெடி ஆயிடும் ஒரு அஞ்சு நிமிஷத்தில். கேரட் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. ஏன்னா மத்தியானம் தான் நம்ம சாப்பிடுவோம். அதனால் தேங்காய் போட்டிருக்கனால கொஞ்சம் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே நல்லா பரட்டி விட்டால் அந்த ஈரப்பதம் போயிடுச்சுன்னா சீக்கிரத்தில் கெட்டு போகாது. ஏன்னா எப்படியும் கண்டிப்பாக வந்து ஒன்றரை மணிக்கு மேலே தான் சாப்பிடுவோம். அதுக்காக தான் இன்றைக்கி என்னமோ மோடமாகவே இருக்குது. மழை வருமானு என்னன்னு தெரியல. இப்போ கேரட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கூட்டு வந்து மலர்ந்துருச்சு. மிளகாத்தூள் வாசனை நல்லா போயிடுச்சு. கொத்தமல்லி சேர்த்துக்கலாம்.
வாழைத்தண்டு உடம்புக்கு ரொம்ப நல்லது. கண்டிப்பாக வந்து அதில் நார் சத்து இருக்குது, நிறைய சேர்த்துக்கணும். மாதத்தில் ஒரு ரெண்டு டைம் ஆச்சு சேர்த்துக்கோங்க. இப்போ நிறைய பேர் வந்து அதில் நார் இருக்குது, கட் பண்ணுறதுக்கு சோம்பல் பட்டுக்கிட்டே செய்ய மாட்றாங்க. கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு வாழைத்தண்டு கூட்டு. இது மண் சட்டியில் இருக்கனால கொஞ்சம் அப்படியே ட்ரை ஆகும். தோரம்பருப்பு போட்டிருக்கோம்ல, அதனால் கண்டிப்பாக ட்ரை ஆகும். இப்போ மூடி வச்சிடலாம். இப்போ இந்த பக்கம் வந்து முருங்கைக்கீரைக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். ரசத்துக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ரசம் ரெடி பண்ணி வச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து முருங்கைக்கீரைக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். கடுகு சேர்த்துக்கலாம், சீரகம், துவரம்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு சேர்த்துக்கோங்க. நான் வந்து முருங்கைக்கீரை தண்டு ரசம் கேட்டிங்கள்ல, தண்டெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். கண்டிப்பாக ஒரு நாள் உங்களுக்கு ரசம் எப்படி வைக்க ரொம்ப ஈஸி தான். இப்போ வந்து ஒரு அஞ்சு பல் பூண்டு, ரெண்டு காஞ்ச மிளகாய். நான் வந்து பெரிய வெங்காயம் தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து வெங்காயத்தை சேர்த்துடலாம். ஒரே ஒரு வெங்காயம் பெருசாக இருந்துச்சு. நான் எப்பயுமே ரொம்ப பெருசு வாங்க மாட்டேன். இவங்க கடைக்கு போனாங்களா, சரி வெங்காயம் வேணும்னா அந்த வெங்காயத்தை நல்லா பெருசாகவே வாங்கிட்டு வந்துட்டாங்க. இதை விட பெருசு எனக்கு குட்டியாக இருந்தால் தான் பிடிக்கும். இந்த இவ்வளோ தான் இருக்கணும் எனக்கு வெங்காயம். அப்படி இருந்தால் தான் நம்ம ஒரு நேரத்தில் சின்ன வெங்காயம் இல்லாதப்ப செய்யும் போது டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது நான் கொஞ்சம் வெள்ளை வெங்காயனால ஒன்றும் தெரியாது. இதுவே வந்து இதுலேயே ஒரு பர்பிள் கலரில் ஒரு வெங்காயம் இருக்குது. இந்த ஸ்கின் எல்லாம் நல்லா டார்க்காக இருக்கும். அது எண்ணெயில் வதக்கும் போது அப்படியே கலர் வர மாதிரியே இருக்கும். நானே நிறைய தடவை யோசிப்பேன், அதில் என்னமோ கலர் கிலர் கலக்குறாங்களா என்னன்னு தெரியல. இப்போ இப்படி வதக்கும் போது அப்படியே திரிஞ்சு திரிஞ்சு வரும். இப்போ வெங்காயம் நல்லா பாதி வதங்கட்டும். முருங்கைக்கீரையை சேர்த்துக்கலாம். முருங்கைக்கீரை சேர்த்து ஒரு அஞ்சு செகண்ட் ஆன உடனே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் வதங்கி வந்தோடனே மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா கீரையெல்லாம் கொட்டிடும்.
ரசம் மலர்ந்துருச்சு, ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ வந்து கீரையை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கீரை வெந்து வரணும். இது காலையிலேயே கீரையை எடுத்து வாஷ் பண்ணி வச்சாச்சு, அதனால் அவ்வளோ தண்ணி விடாது. சிம்லேயே வச்சு வேக வச்சுக்கோங்க, சூப்பராக இருக்கும், கலர் மாறாமல் இருக்கும். இப்போ வந்து கீரை வெந்துருச்சு, உப்பு சேர்த்துட்டேன். ஓகேவா? கொஞ்சம் தண்ணியாக இருக்கும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் அந்த தண்ணி. அதனால் நான் அப்படியே ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ நம்ம